உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பால் கறக்கின்ற பொழுது கறந்த பாலை கறந்த உடனே அந்த சூட்டோடு எடுத்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து அரை தேக்கரண்டி அளவு மஞ்சள் சேர்த்து அன்றாடம் அதிகாலையிலே 3 நாட்கள் பருகி வருகின்ற பொழுது தொண்டை பற்றிய புண்கள், சளி, இருமல், தொண்டைக்கட்டு, கபம் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்ல மருந்தாக கறந்த பாலும் மஞ்சளும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, த மேங்கோ ட்ரீ என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற மாமரம். இந்த மாமரத்து இலைகள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. மாந்துளிர்களை 5-6 எடுத்து அன்றாடம் நீரிலிட்டு காய்ச்சி பருகுகின்ற பொழுது சர்க்கரை நோயை தணிக்கக்கூடியதாகவும் அது விளங்குகிறது என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த மா இலைகளை காய வைத்து அதை தீயிலிட்டு கொளுத்தி அதிலிருந்து வருகின்ற புகையை நாம் சுவாசிக்கின்ற பொழுது தொண்டை பற்றிய புண்கள், வறட்டு இருமல், விக்கல் இவற்றையெல்லாம் விட்டு போகச் செய்கின்ற ஒரு நல்ல மருந்தாக மாவிலை புகை நமக்கு பயன் தருவது மட்டுமன்றி ஒரு மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட் என்கின்ற வகையிலே கொசு விரட்டியாகவும் இது நமக்கு பயன் தந்து நோயற்ற ஒரு வாழ்க்கையை நமக்கு இது தருகிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, மென்தா அர்வென்சிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மின்ட் லீஃப் புதினா என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது. இதிலே மென்தால் என்கின்ற தாது உப்புக்கள் மிகுதியாக இருக்கிறது. அது ஒரு ஆன்டி இன்ஃபெக்டன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே நுண்கிருமி நாசினியாக விளங்குகிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே வலி வீக்கத்தை கரைக்கச் செய்வதாக விளங்குகிறது. இந்த மென்தால் என்று சொல்லுகின்ற பொழுது நெஞ்சக சளியை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற நிலையை அது நமக்கு தருகிறது. இருமல் சளியை போக்குவதாக திகழ்கிறது.
அதோடு கூட த டைஜஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே செரிமான சீர்கேடுகளை போக்குவதாக, குறிப்பாக த பிளாட்டிங் என்று சொல்லக்கூடிய வாயுனுடைய ஓட்டத்தை தடுக்கக்கூடிய ஒன்றாக, குறிப்பாக வயிற்றிலே சேருகின்ற வாயுவினுடைய ஓட்டத்தை தடுக்கக்கூடிய ஒன்றாக, வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக, ஒரு கார்மினேட்டிவாக, அகட்டுவாயு அகற்றியாக இது விளங்குகிறது. மேலே பற்றாக போடுகின்ற பொழுது வலியை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. நமைச்சலை அடக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. இப்படி மென்தால் என்று சொல்லக்கூடிய ஒரு சத்துவம் நமக்கு வலி நிவாரணியாக விளங்குவது மட்டுமல்லாமல் நாசியிலே ஏற்படுகின்ற அடைப்பை போக்கக்கூடிய ஒரு மணத்தையும் இது தருகின்றது. இந்த கீரையை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது விட்டமின் சி, டி, இ என்று சொல்லக்கூடிய விட்டமின்களை அதிகமாக பெற்றிருக்கிறது. விட்டமின் பி இதிலே மிக செறிந்ததாக விளங்குகிறது. விட்டமின் சி எலும்பு சத்துவத்துக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் த இம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருவதாக விளங்குகிறது. விட்டமின் பி ஆர்பிசி என்று சொல்லக்கூடிய ரெட் பிளட் கார்பசல்ஸ் அவை உற்பத்திக்கு பயன் தந்து இந்த ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய பிராண வாயுவை மூளைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு கருவியாக இந்த விட்டமின் பி விளங்குகிறது. இப்படி பல்வேறு நலன்களை கொண்ட இந்த புதினா எப்படி உணவாகி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு புதினாவை பயன்படுத்தி நெஞ்செரிச்சல், செரியாமை, வயிற்று வலி, தலைவலி, வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: புதினா இலைகள். புதினா இலையை நம்ம இங்க சாறு எடுத்து வச்சிருக்கோம். கறி உப்பு, எலுமிச்சம்பழம், வெல்லம், இஞ்சி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுட்டு புதினா இலை சாறு 25 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். புதினா இலைச்சாறு நம்ம அதிகமாக எடுத்தோம்னா ரொம்ப ஹீட் ஆகும். அதனால 25 ml அளவுக்கு எடுத்தோம்னாலே போதுமானதாக இருக்கும். இதோட நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் வெல்லத்திற்கு பதில் பெருங்காயம் சேர்த்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கறியுப்பு சேர்த்துக்கலாம். கறியுப்பு ஒரு அகட்டு வாயு அகற்றியா இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்கிறோம். அதற்கு பதில் நம்ம இந்துப்பு அல்லது கல்லுப்பு எது வேணாலும் சேர்க்கலாம். இதோட நம்ம பொடியை நறுக்கி வச்சிருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த குடிநீர்ல பார்த்தோம்னா எல்லா சுவையுமே இருக்கும். நமக்கு ஒரு சிறுங்கசப்பு, உப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லா சுவையும் இருக்கும்.
இதோட கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். ஒரு 5 துளி எலுமிச்சம்பழச்சாறு, இஞ்சி, வெல்லம், எலுமிச்சம்பழச்சாறு, கறியுப்பு சேர்த்துருக்கோம். அதோட புதினா இலை சாறு சேர்த்து கொதிக்க வச்சுட்ருக்கோம். இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடைச்சதுன்னா இந்த மாதிரி தயார் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதை உருண்டைகளாகவும் மாத்திரையாகவும் நம்ம தயார் பண்ணலாம். புதினா இலை பொடியை நம்ம எடுத்துக்கிட்டு அதோட இஞ்சி சாறு, இந்துப்பு, கறியுப்பு ஏதாவது ஒன்று சேர்த்து எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து அதை உருண்டைகளாக உருட்டி நம்ம வெயிலில் காய வச்சு அப்பப்போ தேவையான போது கூட நம்ம அதை சாப்பிடலாம். நம்ம ஹெவி மீல் ஏதாவது எடுத்துக்கிட்டாலோ, இன்டைஜஷன் இருந்தாலோ அல்லது ப்ளோட்டிங் இருந்தாலோ, வயிறில் டைட்னஸ் இருந்தாலோ இந்த மருந்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கும். ஒரு சில நேரத்தில் நமக்கு பித்தம் அதிகரிக்கும் பொழுதோ அல்லது கேஸ் அதிகமாக ஆகும்பொழுதோ தலைவலி கூட ஏற்படும், கழுத்து நரம்புகள்லாம் வலி வரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் நம்ம இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது தலைவலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் நரம்புகளை காம் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாகவும் செயல்படும். இந்த குடிநீர் இப்போ தயாராகிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற சமயத்தில் இந்த குடிநீர் எடுத்துக்கிட்டோம்னா அது நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதா இருக்கும். புதினா இலைச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, வெல்லம், இஞ்சி மற்றும் கறியுப்பு சேர்ந்த இந்த கஷாயம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் தலைவலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் ப்ளோட்டிங்கை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, மென்தா அர்வென்சிஸ் என்று சொல்லக்கூடிய புதினா ஒரு அற்புதமான மணமுடைய, குணமுடைய, சுவையுடைய உணவாக நமக்கு பயன்படுகிறது. அது பல்வேறு உணவுகளிலே சேருகின்ற பொழுது உணவுக்கு சுவை கூட்டுவதாக அமைகிறது. இங்கே புதினாவோடு எலுமிச்சை, இஞ்சி, இந்துப்பு, வெல்லம் இவை சேர்த்து நாம் ஒரு பானமாக வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே இது ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே செரிமான சீர்கேடுகளை போக்குவதாக விளங்குகிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலே அகட்டு வாயு அகற்றியாக இருந்து வயிற்றிலே சேருகின்ற வாயுவை வெளித்தள்ளி வயிற்றை வற்றச் செய்கிறது. பெருவயிறு என்று சொல்லுகின்ற வயிற்று உப்பு சத்தை குறைக்கச் செய்வதாக விளங்குகிறது. ஒரு நெர்வைன் டானிக் என்கின்ற வகையிலே நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தருவதாக திகழ்கிறது. தொண்டையை பற்றிய தொல்லைகள் அத்துணையும் போக்கி இருமல், தொண்டைக்கட்டு, சளி இவற்றையெல்லாம் நீக்குவதாக திகழ்கிறது. நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தந்து, குறிப்பாக மூளை நரம்புகளுக்கு நலம் தந்து நல்ல மெமரி என்று சொல்லக்கூடிய ஞாபக சக்தியை அதிகப்படுத்துகிறது. கல்லீரல், மண்ணீரல் இவற்றுக்கு பலம் தந்து ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இது பயன் தருகிறது. குறிப்பாக மண்ணீரலை வேலை செய்ய வைத்து இன்சுலினை தூண்டிவித்து சர்க்கரை நோயை அடியோடு தடுக்கின்ற ஒரு நல்ல மருந்தாக இது திகழ்கிறது. வலி நிவாரணியாக மேல்பற்றாக போடும் போதும் சரி, உள்ளே நாம் பயன்படுத்தும் போதும் சரி, இது நமக்கு பயன் தந்து வலியை குறைக்கின்ற அனோடைன் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. இது இருக்கின்ற இடத்திலே நல்ல மணத்தை தரக்கூடியதுனாலே உறக்கத்தை வர வைக்கக்கூடிய ஒன்றாகவும் இது விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, உணவாகும் புதினா உன்னத மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.